விஜயோடு கூட்டணி சேருவார் சீமான் என்று ஒரு பரபரப்பான தகவல் செய்தி எல்லாம் பரவி கொண்டிருந்த நேரத்துல, காரணம் சீமான் மீண்டும் மீண்டும் அதை சொன்னார். விஜயின் தம்பி என்பது போன்றெல்லாம் வாதங்களை வைத்த நிலையில நேற்று சீமான் வந்து யாரோடும் கூட்டணி இல்லை, குறிப்பாக விஜய்கோடு கூட்டணியா என்பது போன்ற கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். விஜயோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிற தகவல் அவர் தரப்பிலிருந்து வந்திருப்பதை பற்றி இன்றைக்கு நாம் விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு பின்னால் என்ன நடந்துச்சு? விஜயை அணுகுவதற்கு, விஜயோடு கூட்டணி சேர்வதற்கு சீமான் முயற்சித்ததாகவும், ஆனால் விஜய் அதற்கு உடன்படவில்லை என்றும் திராவிட இயக்க சிந்தனையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு வல்லம் பஷீர் அவர்கள் அவருடைய சமூக வலைதளங்களில் ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். இது உண்மையா? என்ன அடிப்படையில் விஜய் வந்து சீமானை கூட்டணி சேர்த்து கொள்ள மறுக்கிறார்? அவர் அச்சப்படுவதன் பின்னணி என்ன உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை நாம் வல்லம் பஷீர் அவர்களிடம் முன்வைக்க இருக்கின்றோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்க உங்க சமூக வலைதள பதிவை நானும் பார்த்தேன். ஆஹ் சீமான் விஜயை தொடர்பு கொள்ள முயற்சித்ததாகவும், ஆனால் விஜய் வந்து அதற்கு இணங்கவில்லை என்பது போன்ற உங்களுடைய பதிவு அமைந்திருந்துச்சு. ஆஹ் என்ன நடந்துச்சு?
சீமானுடைய வழக்கமான நடவடிக்கைகளே மேடையில் ஏறி ஒன்று பேசிவிட்டு மேடையை விட்டு இறங்கியதற்கு பிறகு வேறொரு செய்தியை பேசிக் கொண்டிருக்கிற மனிதராகத்தான் எப்போதுமே வெளிப்பட்டிருக்கிறார். உதாரணமாக நடிகர்கள் நாடாளக்கூடாது என்று பேசியவர் அவர்தான். பேசி முடித்துவிட்டு அந்த ஈரம் காய்வதற்குள்ளாக கமலஹாசனுடைய வீட்டுக்கு சென்று கமலஹாசன் அவர்களை சந்தித்து பேசியது மட்டுமல்ல, நாங்கள் மண்ணின் மைந்தர்கள் என்று அவரோடு அன்பு பாராட்டி அளவலாவி அதுக்கான செய்தியாளர்கள் சந்திப்பை எல்லாம் நடத்தினார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும்.
ம்
தலைவா படம் வெளிவருவதற்கு தடைகள் பல காத்திருந்த வேளையில் இதே விஜய் அவர்களை மேடையில் என்னவெல்லாம் சொல்லி விமர்சித்தார். நீ என் தம்பியாடா, கொஞ்சமாவது வெக்கம் இருக்கா உனக்கு, இப்படி எல்லாமா நீ போய் கெஞ்சணும் அந்த அம்மா கிட்ட, தூக்கி எறிஞ்சிட்டு வாடா நான் அண்ணன் பாத்துக்கிறேன் என்றெல்லாம் அவர் மேடையில் பேசினார். ஆனால் விஜய்க்கு தெரியும் சீமான் எத்தகைய வலிமை படைத்தவர், அவரால் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாது என்பதை நன்றாக உணர்ந்திருந்த விஜய் இவரோடு எந்த விதமான தொடர்பையும் அன்றைக்கே அவர் வைத்துக் கொள்ளவில்லை.
ம்
இப்போது கூட விஜய் அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறார், தன்னுடைய கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். விஜயோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் பணியாற்றக்கூடிய சிலர் நேற்றைக்கு என்னிடம் பேசிய செய்தியை தான் நான் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தேன். அதிலும் இன்றைக்கு காலை குறிப்பாக விஜய் அரசியல் ரீதியான நகர்வுகளை முன்னெடுக்கிறார். இந்த மாநாடு நடந்து முடிந்ததற்கு பிறகு பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளாக இருப்பவர்களை தன்னுடைய கட்சிக்கு அழைத்து வருவதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் இன்றைக்கு அவருக்கு நெருக்கமானவர்களிடத்திலிருந்து கிடைக்கப்பட்டது. இந்த மூன்று முறை சீமான் தொடர்பு கொண்டது என்பது, சீமான் நேரடியாக விஜயை சந்திப்பதற்கு அவகாசம் கேட்டார்.
ம்
அவகாசம் கேட்டு விஜயை சந்தித்து விட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்திட வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயோடு சேர்ந்து களம் காண வேண்டும் என்று சீமான் உள்ளூர விரும்பினார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர் பகிர்ந்து கொண்ட செய்திதான். எதற்காக மூன்று முறை அவரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டும் விஜய் மறுத்தார் என்று சொன்னால், சீமானுடைய அரசியல் ரீதியான நகர்வுகள் தமிழ்நாட்டில் எந்த வகையிலும் பயன் தராது. சீமானோடு இந்த நேரத்தில் இணைந்து பயணிப்பது என்பது தன்னுடைய கட்சிக்கு ஒரு பேராபத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையாகத்தான் இருக்கும் என்பதை விஜய் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தினம்தோறும் பேசிய அந்த ஆடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இவர் எத்தகைய மனிதராக இருக்கிறார், இவர் எப்படி இந்த சமூகத்தில் வெளிப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் உள்ளூர உள்வாங்கி கொண்டிருக்கிற விஜய் இந்த நேரத்தில் இவரை சந்திப்பது என்பதும் இவரோடு கூட்டணி போவது என்பதும் நம்முடைய கட்சியை குழி தோண்டி புதைப்பதற்கு சமமாகிவிடும் என்று அந்த மூத்த நிர்வாகிகளிடத்திலே கலந்து ஆலோசித்ததாக சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவரை சந்திப்பதற்கு தான் நேரம் ஒதுக்க முடியாது என்பதை சூசகமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். கடைசியாக மூன்றாவது முறை அவர் முயற்சித்த போதும் நான் இதற்கு மேல் உங்களை சந்திப்பதற்கு தயார் இல்லை என்பதை சொல்லிவிடுங்கள் என்று பட்டவர்த்தனமாக விஜய் அறிவித்ததற்கு பிறகுதான் நேற்றைக்கு சீமான் இந்த ஐயோ இந்த பழம் புளிக்குமே அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அது போல நேற்றைக்கு சீமான் என்ன பேசியிருக்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி கிடையாது, தனித்தே தான் போட்டி, எழுபது தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சிட்டோம், நீங்களும் வேணா வாங்க உங்களையும் வேட்பாளரா அறிவிக்கிறேன் என்று நேற்றைக்கு அவர் பேசியிருக்கிற செய்தியினுடைய பின்னணி என்பது விஜய் இவரை புறக்கணித்திருக்கிறார்.
ம். ம். ஓகே.
இவர் ஒன்னும் புறக்கணிச்சுட்டு நான் தனித்து தான் போட்டியிடுவேன் என்று களத்தில் வந்து நிற்கவில்லை. இவர் கூட்டணி வைக்க விரும்பினார், அவரோடு சுமூகமான உறவை பேண வேண்டும் என்று விரும்பினார்.
ஓகே.
ஆனால் அதற்கு விஜய் இடம் கொடுக்கவில்லை என்று தெரிந்தவுடன் இப்போது தனித்து போட்டி என்கிற அறிவிப்பை சீமான் வெளியிட்டிருக்கிறார்.
சரி தோழர், இதுல எழக்கூடிய இன்னொரு பிரதான கேள்வி, விஜய் ஆஹ் வந்து சீமான் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார், புறக்கணித்திருக்கிறார் அப்படின்னு ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது பிரதானம். நீங்க சொன்னீங்க அவருடைய பலம் என்னன்னு தெரியுங்கிறது. ஆஹ் தனக்கு வரக்கூடிய வாக்குகள் மிஸ் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறாரா விஜய்? ஏன்னா கடந்த தேர்தலில் எட்டு விழுக்காடு வாக்கை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை வளரலைன்னு பலரும் சொன்னாலும் கூட, ஆனால் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்பது கலை யதார்த்தம். ஒரு விழுக்காட்டில் ஆரம்பித்து இன்னைக்கு தனித்தே நின்று எட்டு விழுக்காட்டை கடந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது விஜயும் அவரும் ஓரணியில் ஒன்று சேர்ந்தால் அது வந்து வெற்றியாக மாறாது. ஒன் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது அரசியல் ரெண்டா தான் மாறணும்னு இல்லை, ஒன் பிளஸ் ஒன் ஜீரோவாகவும் மாறும். அப்படி மாறும் அப்படின்னு விஜய் நினைச்சிருந்தாருன்னா என்ன காரணத்திற்காக நினைத்தார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அது உங்களுடைய பார்வையில நீங்க சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, விஜய்க்கு அரசியல் ஆலோசனை ஆலோசனைகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவர் ஆஹ் சீமானோடு ஏற்கனவே இணக்கமாக இருந்தார் என்றும், அவர் சீமானோடு எப்படியாவது விஜயை சேர்த்து விட வேண்டும் அல்லது கூட்டணி வைத்து விட வேண்டும் என்றும் முயற்சிக்கிறார் என்றும் கூட சில தகவல்கள் செவிவழி செய்திகள் வந்தன. அது உண்மையா உங்களுடைய பார்வை?
சீமானோடு எந்த உறவும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்றுதான் விஜயினுடைய மனநிலை பிரதிபலிக்கின்றது. குறிப்பாக சீமான் ஏன் பதை பதைத்து போனார் என்று சொன்னா, நீங்க கேட்டீங்கல்ல, அவர் வந்து எட்டு சதவீத வாக்குகளை வைத்திருந்தார், இது இந்த நேரத்துல வந்து விஜய் வந்து கூட்டணி சேருவது எத்தகைய ஒரு நடவடிக்கையா இருக்கும்னு. உண்மையிலேயே விஜய் சீமானுடைய வாக்குகளுக்கு குறிவைக்கவில்லை, ஆனால் சீமான் விஜயுடைய வாக்குகளை குறிவைக்கிறார்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எட்டு சதவீத வாக்குகள் கூட புதிய வாக்காளர்களை சீமான் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது விழுக்காடு பெற்றிருக்கிறார் என்பது யதார்த்தமான உண்மை. சீமானே பல நேரங்களில் அதை மேடையில் பேசுகிறார், எங்களுடைய வாக்காளர்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கிறான்னு சொல்லுவார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, முதல் முறையாக பதினெட்டு வயது நிரம்ப பெற்றிருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய வாக்குகளை சீமான் அறுவடை செய்வார்.
ம்.
அதற்கு இயல்பாகவே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சமூக வலைதளங்கள்ல இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு முன்பு பரப்பப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சி தான், ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டுக்கு ஐம்பது வருஷமா எதுவுமே செய்யலன்னு என்ற விஷமமான பிரச்சாரம் இருக்கிறது அல்லவா, இதெல்லாம் சீமானுக்கு ஒரு வகையில் பயன் கொடுத்தது.
ம்.
இன்னொன்று, சீமானுடைய மேடை பேச்சு ஒரு சினிமாட்டிக்கான ஒரு டயலாக்ஸா தான் எப்பவுமே வெளிப்பட்டிருக்கு. மேடையில் பேசுகிற போது கூட சாப்ட்வேர்ல போய் நீ வேலை செய்யலாம் ராஜா, ஆனா நீ சாப்பிட்டு போய் தான் ராஜா வேலை செய்யணும், இப்படி எல்லாம் பேசுவதை அந்த இளைஞர்கள் உள்ளூர ரசிக்கிறார்கள்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு அரசியல் தெரியாது.
ம்.
நீங்க நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா, முதல் முறை சீமானுக்கு ஓட்டு போட்ட வாக்காளர்கள் அடுத்த முறை சீமானுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அதன் பிறகு யதார்த்தம் உணர்ந்துடுறாங்க, சீமானால் எந்த புரட்சியும் செய்ய முடியாது, சீமான் வெறும் மேடையில் பேசுவதோடு சரி என்பதை அவர்கள் முடிவு செய்துவிட்டு அடுத்த தேர்தலில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்ப நிறைய இளைஞர்கள் வாக்களிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம் கடந்த மூன்று நான்கு தேர்தல்கள்ல.
ம். ம்.
அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கிற சில யுக்திகள் எல்லாம் கை கொடுத்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதே நேரத்துல இந்த வாக்குகளை தான் விஜயும் குறிவைக்கிறார். விஜயினுடைய மக்கள் மன்றத்தில் பணியாற்றியவர்கள் எல்லாம் ஒன்னும் நாற்பது வயதுக்கு அதிகமானவர்களோ இல்ல முப்பது வயதுக்கு அதிகமானவர்களோ இல்ல, ஏறக்குறைய அறுபதிலிருந்து எழுபது விழுக்காடு விஜய் மக்கள் மன்றத்தில் பணியாற்றியவர்கள் எல்லாம் முப்பது வயதுக்கும் குறைவான இளைஞர்கள். விஜயை திரையில் பார்த்தவர்கள், திரையில் பார்த்து ரசித்து அவருடைய ரசிகராக இருந்தவர்கள் இப்போது அவர் நாடாள வருகிறார், அவர் ஒரு அரசியல் கட்சி துவங்குகிறார் என்கிற மனநிலையில் அவரோடு இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுடைய வாக்குகளைத்தான் விஜய் இப்போது ஈர்க்க போகிறார்னு சீமானுக்கு நல்லாவே தெரியும். எனவே தன்னிடம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிக்கு ஆபத்து வந்து விட்டது, புதிய வாக்காளர்கள் தனக்கு இதுவரை வாக்களித்து வந்தவர்கள் இனி விஜய்க்கும் வாக்களிக்க போகிறார்கள் என்கிற அந்த எண்ணம் சீமானுக்கு வந்திருக்கிறதுனாலதான் சீமான் ஒரு பதபதைப்போடு விஜயை எப்படியாவது நாம அனுசரித்து கொண்டு விஜயும் நாமும் சேர்ந்து களம் காணணும்னு நினைக்கிறாரு. ஆனா விஜய்க்கு நன்றாகவே தெரியும், இந்த நேரத்தில் சீமானோடு போவது என்பது தனக்கு எந்த விதமான செல்வாக்கையும் இதுவரைக்கும் விஜய் நிரூபிக்கல சார்.
ம்.
இப்பதான் புதிதாக களத்துக்கு வர்றார். அவர் இதற்கு முன்பு எந்த கட்சிக்கும் ஆதரவு குரல் கொடுத்ததும் இல்லை, எந்த கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்
இல்ல, அதிமுகவுக்காக அவர் பரப்புரை செஞ்சிருக்காரு. அதிமுகவிற்காக அவர் பரப்புரை செய்து அதே அவரும் குறிப்பிடவும் செஞ்சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் நினைக்கிறேன். ஒரு அணிலை போல இந்த வெற்றிக்கு என்னுடைய பங்களிப்பும் இருந்துச்சு அப்படிங்கறத அவர் சொல்லியிருந்தார்.
அது ஒரு சாதாரண நடவடிக்கை சார். எல்லா நடிகர்களும் இப்போ உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் ரஜினிகாந்த் வாய்ஸ் பெரிய அளவுல எடுபட்டுச்சு, ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்தாருப்பாங்க.
ம். ம்.
ஆனா என்ன, ரஜினிகாந்தனுடைய ஆதரவு நிலைப்பாடு வந்து மூப்பனாரையும் கலைஞரையும் ஆதரித்தா? இல்ல. அந்த அம்மாவுக்கு எதிராக ஒரு மனநிலையில இருந்தாரு, அதற்கு சில தனிப்பட்ட நடவடிக்கைகள் காரணம், அதன் காரணமாக ஒரு குரல் கொடுத்தார், அவ்வளவுதான்.
ம்.
அது அந்த தேர்தல்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா தேர்தல் கள யதார்த்தம் புரியாமல் பேசுகிறார்கள் என்றுதான் பொருள்.
ஓகே.
நேரடியாக தன்னுடைய அரசியல் ஆதரவு அல்லது அரசியல் ரீதியான தன்னுடைய பயணம் துவங்குகிறது என்பது போன்ற அறிவிப்புகள் எல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட அறிவிப்புகளை விஜயும் செய்யல.
ம்.
விஜய் இப்பதான் களத்துக்கு புதிதாக வர்றார், இனிமேல் தான் அரசியல் நடவடிக்கை தொடரப்போகிறது. இந்த நிலையில் விஜய் சீமானினுடைய வாக்கு வங்கி எத்தகைய வாக்கு வங்கி என்பதை ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணாமலா இந்த இந்த களத்துக்கு வந்திருப்பாரு. இப்ப சீமான் அனலைஸ் பண்ணிட்டார்ல, விஜய் நம்மளுடைய வாக்கத்தான் பங்கு போட்டுக்க போறாருன்னு. அப்ப விஜய்க்கு தெரியாதா சீமான் சீமான் எத்தகைய வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாரு, நாம இந்த நேரத்துல அவரு கூட போய் சேர்ந்து நின்னா எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தணும்.
Yes, yes.
இப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ இமேஜ்ல டேமேஜும் இல்லை, இமேஜுக்கு ஹைக்கும் இல்லை சார். விஜய்க்கு பிளாங்கா இருக்காரு.
Okay.
ஆனா சீமானோடு போய் நிற்கிற போது அவருடைய பிம்பத்துக்கு பேராபத்து ஏற்படும். ஏன்னா இவர் கடந்த காலத்துல சேர்த்து வைத்திருக்கிற நற்பெயர்கள்லாம் இருக்குல்ல, அனுதினமும் இவர் குறித்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை பிம்பச் சிதைவுகளையும் விஜய் தூக்கி சுமக்க வேண்டிய நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்.
Yes.
எனவேதான் Vijay அதை உணர்ந்து கொண்டு எந்த கட்டத்திலும் சீமானோடு உடன் நிற்கக்கூடாது என்கிற முடிவை உறுதியாக ஃபர்ஸ்ட் டெசிஷனா இந்த டிசிஷன் தான் விஜய் எடுத்திருக்காருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
Okay.
ஏன்னா இதுக்கு முன்பு விஜயினுடைய குரல் என்னன்றதையும் அரசியல் கட்சி துவங்கியதற்கு பிறகு இன்னும் நாம கேட்கல.
Okay.
தமிழ்நாட்டு மக்கள் கொடி அறிமுகப்படுத்திய போது கூட அந்த கொடிக்கான காரணங்கள் என்ன என்பதையெல்லாம் பின்னர் அறிவிப்பேன் என்றுதான் சொன்னாரே தவிர அதற்கான காரணங்களை கூட இன்னும் அவர் அறிவிக்கவில்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்.
ம். ம்.
இந்த நிலையில் அவருடைய முதல் நகர்வு என்பதே சீமானை புறக்கணித்திருக்கிற நகர்வாகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஓகே. இப்போ சீமானுடைய வாக்குகள் சரிவை சந்திக்கும் விஜய் வருகையால் அப்படின்னு சீமான் அச்சப்பட்டு கூட்டணிக்கு போறாரு. ஆனால் விஜய் அதை புரிந்து கொண்டு நிராகரிக்கிறார் அப்படின்னு நீங்க வந்து ஒரு வாதம் வச்சீங்க. ஆஹ் கூடுதலாக சீமான் மீது வரக்கூடிய எல்லா விமர்சனங்களுக்கும் விஜய் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி உருவாகும் அப்படிங்கிறதாகவும் ஒரு அதுவும் ஒரு சிக்கலா அப்படிங்கிற ஒரு கருத்து வச்சீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பல தரப்பட்ட ஆஹ் அரசியல் கட்சிகள், பல்வேறு சித்தாந்தங்கள், ஒரு பன்முனை போட்டி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயாராகுதா? ஆஹ் இதுல வந்து திமுக அணி ஒரு பக்கம், அதிமுக அணியில யார் இடம்பெற போறாங்கன்னு தெரியல, பாஜக ஒரு பக்கம் நாங்க தான் இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாம் தமிழர் ஒரு பக்கம் சொல்லிக்கிறது, பாமக மீண்டும் முதலமைச்சர் கனவோடு அன்புமணி ராமதாஸ் வரப்போகிறாரா அல்லது பாஜக கூட்டணியில் இருக்க போறாருன்னு தெரியல. இதுக்கிடையில விஜய் என்று வருகக்கூடிய இந்த பன்முனை போட்டியால லாபம் யாருக்கு?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் இவை நன்மை பயக்கும் என்றுதான் நான் அரசியல் யதார்த்தத்தில் இருந்து புரிந்து கொள்கிறேன். காரணம், அதிமுக வாங்க போகிற வாக்குகள் இருக்குல்ல, அது இனிமே புதிய ஓட்டர்ஸை ஈர்க்கக்கூடிய ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அந்த கட்சியில் இல்லை என்பது யதார்த்தமான சூழல். புதிய வாக்காளர்களை யார் பெயரை சொல்லி நீங்க ஈர்க்க போறீங்க?
எஸ். ம்.
எடப்பாடி பழனிசாமி பெயரை சொல்லி ஈர்க்க போறீங்களா? எஸ் பி வேலுமணி பெயரை சொல்லி ஈர்க்க போறீங்களா? இவர்கள் எல்லாம் புதிய வாக்குகளை பெற தகுதி படைத்திருக்கிற தலைவர்களாக அதிமுகவில் இல்லை என்பது யதார்த்தமான உண்மை. அப்போ புதிய வாக்காளர்கள் அங்க போக போறதில்லை. நான் சொன்ன திமுக சில யுக்திகளை கையில எடுத்திருக்கு. அந்த யுக்தி வந்து திமுகவுக்கு நன்மை பயக்குது அப்படின்னு. அந்த யுக்தி என்னன்னா, இப்ப சமீபத்தில் கூட மாணவர்கள் கலந்து கொள்கிற பேச்சு போட்டி, மாணவர்களை அழைத்து நடத்துகிற பாசறை கூட்டங்கள், மாணவர்களிடத்திலே இந்த இயக்க அரசியல்னா என்ன, இந்த மண் எத்தகைய மண், இதற்கு முன்பு இருந்த தலைவர்கள் எத்தகைய சாதனைகளை புரிந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பேச்சுவார்த்தையை நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போது நடத்த துவங்கி இருக்கிறது திமுக.
ம். ம். ம்.
இது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சிங்கிறத இப்ப அந்த மாணவர்கள் உணர்ந்து கொண்டாங்க. இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் இந்த மண்ணில் உருவாவதற்கு முன்பாக நமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்கிற உண்மையை இப்போது அந்த மாணவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு இப்போது தயாராக இருக்கிறார்கள். இந்த மாதிரி பேலன்சிங்கா நீங்க புதிய வாக்காளர்களை ஈர்க்கிற வகையில ஏதாவது திட்டங்கள் அதிமுக இருக்கான்னா இதுவரைக்கும் இல்லை, இனிமேலும் இருக்க போறதாக எனக்கு எந்த அறிகுறியும் தென்படலை. அப்போ இவர் வாங்க போகிற வாக்குகள் எந்த விதத்திலும் திமுகவையும் அதிமுகவையும் டேமேஜ் பண்ண போறதில்லை. விஜய் வாங்க போகிற வாக்கு அதிமுகவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய அவர்களுடைய அதிமுக இரட்டை இலைக்கு இருக்கிற வாக்கு வங்கி, எம்ஜிஆருக்கு இருக்கிற வாக்கு வங்கி, ஜெயலலிதாவுக்கு இருக்கிற வாக்கு வங்கி, அதில் கொஞ்சம் சிதிலம் அடைந்திருக்கு, மீதம் இருக்கிற வாக்குகளை பெற போறாரு.
ம்.
திமுகவுக்கு கூடுதலான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இப்ப சீமான் வாங்குற ஓட்டை ரெண்டா பிரிக்க போறாரு விஜய். சீமானுக்கு கிடைச்சதா நீங்க சொன்னீங்கல்ல, எட்டு சதவீத வாக்குகள் கிடைச்சிருச்சு, அவங்க வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னீங்க.
ம். எஸ்.
உண்மை, அரசியல் அங்கீகாரம் கிடைத்ததை இந்த தேர்தலில் யார் பகிர்ந்து கொள்ள போகிறார்னா விஜய் பகிர்ந்து கொள்ள போகிறார்.
ம்.
அப்போ களம் இயல்பாகவே சீமானுக்கு பாதகமாக முடியுது.
ஓகே.
அதனாலதான் சீமானுக்கு இவ்வளவு பதபதைப்பு. இல்லைன்னா சீமான் ஏன் இவ்வளவு பதறி துடிக்கணும்? இதற்கு முன்பெல்லாம் எந்த தேர்தலிலாவது இவ்வளவு பதட்டத்தை காட்டினாரா சீமான்? இல்ல.
ம்.
ஏன் கமலஹாசன் வந்த போது கூட சீமான் இவ்வளவு பதட்டப்படவில்லை. பதட்டம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் வெளிப்படுத்திக்கல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கமலஹாசனுடைய ரசிகர்கள் என்பவர்கள் எத்தகைய வயதுடையவர்கள், அவர்கள் அதற்கு முன்பு என்னென்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதெல்லாம் சீமானுக்கு தெரியும். இது இளைஞர்களுடைய வாக்கு, நாம பெறப்போகிற வாக்குகளை அவர்கள் பெறப்போகிறார்களே என்ற அந்த பதை பதைப்போடு தான் இருந்தார்.
எஸ்.
நீங்க பாஜக தலைமையில எத்தகைய கூட்டணி அமைஞ்சாலும் அது பூஜ்ஜியத்துக்கு சமமானது. நீங்க இன்னைக்கு என்னுடைய சமூக வலைதள பதிவை பார்த்து இந்த நேர்காணலுக்கு அழைக்கிற போது அந்த சமூக வலைதளத்துல குறிப்பிட்டிருக்கிற மிக முக்கியமான செய்தி எல்லாவற்றையும் நீங்கள் படித்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த கட்சி கூட்டு சேர்ந்தாலும் அதனுடைய நிலைமை என்னவாக இருக்குங்கிறதையும் நான் விஜய்க்கு அட்வைஸா சொல்லுங்கன்னு அந்த கட்சியினுடைய நிர்வாகி இடத்துல பேசின செய்தியும் பதிவு பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுல ரொம்ப முக்கியமா எந்த விதமான கெட்ட பேரும் இல்லாம திமுகவினுடைய பொற்கால ஆட்சின்னு சொன்னா தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி காலம் தான் நீங்க சொல்ல முடியும். அந்த டூ கேன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இணையதளத்தில் தொழில்நுட்பத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை உலகமயமாக்கலில் இந்த உலகம் சந்திக்கிற போது அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு டைடில் பார்க் போன்ற தகவல் தொழில்நுட்பத்தில் எத்தகைய சாதனைகளை இந்த நாடு படைக்க வேண்டும் என்ற கனவு இருந்ததோ அத்தகைய சாதனைகளை படைப்பதற்கு அடித்தளம் அமைத்து தந்தார் கலைஞர்.
எஸ். அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. ம்.
அவ்வளவு சிறப்பான ஒரு ஆட்சின்னு சொன்னா தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி, அதை யாருமே மறுக்க முடியாது.
ம்.
ஆனா கலைஞர் படுதோல்வியை தழுவியதற்கு காரணம் அந்த அம்மா தமாக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சின்னு எல்லா கூட்டணியும் உள்ளார சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அது அல்ல, அந்த கூட்டணியினுடைய பலம் மட்டும் அந்த அம்மையாரை வெற்றி பெற வைக்கவில்லை. மாறாக பாஜகவோடு கூட்டு வைத்திருக்கிறார்கள் என்கிற அந்த பின்னடைவுதான் கலைஞரை வீழ்த்தியது. அதேதான் அப்படியே வைஸ் வெர்சாவா ரெண்டாயிரத்தி நாலுல அந்த அம்மா நாற்பது தொகுதியிலே படுதோல்வியை தழுவினார்கள்.
எஸ்.
கூட்டணியில் அங்கம் வகித்து விட்டு முரசொலி மாறன் மரணத்துக்கு பிறகு திமுக வந்து பாஜக கூட்டணியில், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு வந்தது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு வந்ததற்கு பிறகு மகத்தான வெற்றியை திமுக பெறுகிறது.
ம்.
ஜெயலலிதா புதிதாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து கொண்டு நாற்பது இடங்களிலும் படுதோல்வியை சந்திக்கிறார். அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்னங்கிறத நீங்க பார்க்கணும். வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சி ஓரிரு இடங்களில் வெற்றி பெறலாமே தவிர அவர்களோடு இணைந்து நிற்பவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை இழக்க நேரிடும் என்பதை அகில இந்திய அரசியலில் எல்லா கட்சிகளும் சொல்லிக் கொண்டிருக்காங்க.
ம்.
நிதிஷ்குமாருக்கு இன்னைக்கு என்ன நிலைமை, இப்படி எல்லா கட்சிகளையும் நம்ம உதாரணமாக சொல்ல முடியும்.
எஸ்.
அதிமுக இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணமே பாரதிய ஜனதா தானே. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்துக் கொண்டால் நிச்சயமாக கூட்டணி வைக்கிற கட்சிகள் இருக்கிற இடம் தெரியாமல் போய், இப்ப கூட தமிழ்நாட்டுல யாரு பாஜக கூட்டணியில இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அதே பலத்தோடு இருக்கிறதா? அதனுடைய முழு பலத்தையும் பாஜகவிடத்திலே இழந்து விட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக கரைத்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
டிடிவி தினகரனுக்கு என்ன பலம் இருக்குங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் எல்லா தேர்தலையும் பார்த்துட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர் ஒன் மேன் ஆர்மி ஆயிட்டாரு. அவரோடு இருந்த எல்லோரும் வெளியேறி விட்டார்கள். ஜே சி டி பிரபாகரனிலிருந்து புகழேந்தி வரை அனைவரும் வெளியேறி இருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனை தவிர வேறு யாராவது ஒருத்தருடைய பேரை தமிழ்நாட்டு மக்களுடைய வீதிகள்ல இறங்கி நீங்க அவர் பேரை, கட்சியில இருக்கிற ஒரு பேரை சொல்ல சொன்னீங்கன்னா அப்படி ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இதான் இந்த கட்சிகளுடைய நிலைமை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயினுடைய வருகை என்பது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. எந்த விதத்திலும் விஜயோ அல்லது சீமானோ ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்கிற அரசியலைத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்ய போகிறார்கள். திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இந்த தேர்தலில் அமையும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி தோழர். வர இருக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படிங்கிறதை நீங்க தெளிவுபடுத்தினீங்க. இந்த பன்முனை போட்டியால திமுகவிற்கு ஒரு சாதகமான சூழல் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையை தந்தீங்க.
எந்த இடத்திலும் விஜய் சீமானோடு இணங்கி போக மாட்டார். காரணம் அவருக்கு சீமானுடைய அரசியலால் செட்பேக் அப்படிங்கிறது அவருக்கு புரிதல் இருக்கும் அப்படிங்கிறது சொன்னீங்க. உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக முதன்முறையாக தமிழ் கேள்விக்கு வந்திருக்கிறீங்க. தமிழ் கேள்வியினுடைய லட்சக்கணக்கான சொந்தங்களின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். வணக்கம்.
நன்றி.
நேரலாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.